Tamil Nadu teacher eligibility test TET பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் ஏழு மூன்று விரிவானம்ல வாடிவாசல் சி சு செல்லப்பா அவர்கள் எழுதியது. வாடிவாசல் சி சு செல்லப்பா. வாடிவாசல் அப்படின்றது மாட்டை அடக்கக்கூடிய அந்த ஒரு இடம், ஏரியாவுக்கு பேர் வாடிவாசல்னு சொல்லி பேர். மாடை வந்து நம்ம செல்லமாக கூப்பிட்றோம், அதனால் அது வந்து செல்லப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஞாபகம் வந்துடும். ஒத்தைக்கு ஒத்தையாக கோதாவில் இறங்கும் மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் நடக்கும் ஒரு விவகாரம் தான் இரண்டில் ஒன்று முடிவு காணும் இடம் அந்த வாடி வாசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ வாடி வாசல்னா என்னன்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெயினாக வாடி வாசல்னா என்ன அப்படின்னா மாடும் மனிதனும் யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி நடக்கக்கூடிய ஒரு இடம், அதான் முக்கியம். நடக்கக்கூடிய ஒரு இடம் அதான் வந்து வாடிவாசல். அந்த வாடிவாசலில் மனுஷ ரத்தம் சிந்தலாம், காளை உடலில் ஒரு சொட்டு ரத்தம் காணக்கூடாது. மனுஷன் இதை விளையாட்டாக நினைத்தாலும் மிருகத்துக்கு அது விளையாட்டு இல்லை. இதுக்கு பேர் தான் ஜல்லிக்கட்டுன்னு பேர். ஸோ வாடிவாசலில் எப்பயுமே நம்ம வந்து இந்த ஏறு தழுவுதல் அல்லது ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி எப்படி வேணால் நம்ம பேர் நிறைய பேர் வச்சுருக்கிறோம். இதில் வந்து மாட்டை அடக்கக்கூடிய மனிதன் தான் ரத்தம் சிந்துறானே தவிர மாடு என்றைக்குமே ரத்தம் சிந்தாது. அந்த அளவுக்கு இவங்க பாதுகாப்பாக மாட்டு மேலே உயிரையே வச்சுருக்காங்க. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பாக நடத்துகிறாங்க. ஸோ இந்த ஜல்லிக்கட்டு அதாவது ஏறு தழுவுதல் அப்படின்றது பழங்காலத்துலேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கலித்தொகை களி கலித்தொகையில் ஏறு தழுவுதல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் அஞ்சார் கொலை ஏறு கொள்பவர். அது பாருங்கள், ஏறு ஏறுன்னா ஏறு தழுவுதல் இல்லைங்களா? ஸோ அதான் வந்து கலித்தொகையிலே இருக்குது. களி களி சாப்பிட்டுக்கிட்டே மாட்டை அடக்கிறான், ஞாபகம் வச்சுக்கோங்க. களி சாப்பிட்டுக்கிட்டே மாட்டை அடக்கிறான். அடுத்தது குறும் புதினம்னா என்ன, குறு நாவல்னா என்ன அப்படின்றது பார்க்கலாம் பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம பார்க்குற இந்த வாடிவாசல் செல்லப்பா அவர்கள் எழுதியது இல்லைங்களா, அது வந்து ஒரு குறும்புதினம். அளவில் சிறு கதையை விட நீளமாகவும் சிறு கதையை விட நீளமாகவும் புதினத்தை விட சிறியதாகவும் இருக்கும் கதைக்கு பேர் குறும்புதினம்னு பேர். சிறுகதையை விட நீளமாகவும் ஒரு புதினத்தை விட சின்னதாகவும் இருந்தால் அதுக்கு பேர் குறும்புதினம் அல்லது குறு நாவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குறும்புதினம் அல்லது குறுநாவல் ரெண்டும் ஒன்று தான். சிறுகதைக்கும் புதினத்துக்கும் இடைப்பட்ட வடிவம் என்று கொள்ளலாம். சிறுகதைக்கும் புதினத்துக்கும் இடைப்பட்ட வடிவம் குறுநாவல் அல்லது குறும்புதினம். சி சு செல்லப்பா, இப்போ இந்த வாடிவாசல் எழுதியது சி சு செல்லப்பா. அவர் வந்து பார்த்திங்கன்னா சந்திரோதயம், தினமணி இந்த இதழ்கள்லாம் உதவி ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறாரு. எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். இது ரொம்ப முக்கியம், இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். சி சு செல்லப்பா அவர்கள் எந்த இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எழுத்து நார்மலாக நாம் ஞாபகம் வச்சுக்கலாம். எழுத்து அப்படின்றது எழுதுறது எழுத்து சி சு செல்லப்பா. செல்லமாக எழுத்து எழுதுறாரு செல்லப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்லமாக எழுத்து எழுதுறாரு, செல்லமாக மாட்டை அடக்கிறாரு வாடிவாசல், அப்புறம் செல்லமாக. ஸோ இந்த மாதிரிலாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். ஸோ அவருடைய குறிப்பிடத்தக்க படைப்புகள் செல்லப்பாவினுடைய சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், பி எஸ் ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது, இதெல்லாம் இவருடைய முக்கியமான நூல்கள். நம்ம இப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது வாடிவாசல், அது மட்டும் தெரிஞ்சால் போதும். அடுத்தது முக்கியமான இங்கே ஒன்று இருக்கு பாருங்கள், இவருடைய சுதந்திர தாகம், இது ரொம்ப முக்கியம். புதினத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருது. ஸோ இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். சுதந்திர தாகம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம், சி சு செல்லப்பா. அல்லது சுதந்திர தாகம் புதினத்துக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த ஆண்டு கிடைத்தது? ரெண்டாயிரத்தி ஒன்று. அல்லது சாகித்ய அகாதமி விருது பெற்ற சிசு செல்லப்பாவின் புதினம் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. சுதந்திர தாகம். மாட்டுக்கு சுதந்திரம் வேணும், செல்லமாக மாட்டை கூட்டிகிட்டு வராரு, மாடை அடக்குறாரு, அதனால் அவருக்கு சுதந்திரம் மாட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக ஞாபகம் வந்துடும், சுதந்திர தாகம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.